பெரிய பள்ளம் வீதியில 2 மாசம் கழிச்சு வீதியில சிறப்பா அற்புதமா அழகா சிறப்பா.
எல்லா முன்னணி காளைகளும் பங்கேற்றிருக்கு. போல்ரெட்டியார் குரூப்ஸு, செம்படமுத்தூர் கஜா புயல் குரூப்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. எத்தனை எடுத்துட்டு வந்திருக்கீங்க? ரெண்டு. ஒரு கண்ணு ஒன்று வந்திருக்கா? கஜா புயல் என்னுடைய ஃபேவரட்டு. கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம். சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலை ஆனந்த். இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்குறோன்னா 12/5/2024 கிருஷ்ணகிரி பெரிய பள்ளம்ல எருதுவிடும் திருவிழா. முதல் பரிசு 1,50,000. நம்ம இப்போ வேலூர்லேருந்து கிளம்ப போகிறோம். லத்தேரியில் இருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம். போல்ரெட்டியார் குரூப்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட தான் சேர்ந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கூட நம்ம தம்பிங்கெல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க.
போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு போட்டி ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய முன்னணி காளைகள் பங்கேற்றிருக்கு.
ஹைவேல எடுத்துரு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரியபள்ளம் எருதுவிடும் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். நிறைய முன்னணி காளைகள் பங்கேற்றிருக்கு. ஏன் அப்படின்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் இதான் பெரிய தெரு ஃபஸ்ட்டு நடக்குது. அதனால் இன்றைக்கி போட்டி ரொம்ப தீவிரமாக இருக்கும். பார்க்கலாம் எந்தெந்த காளைகள் பங்கேற்றிருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பாருங்கள். ஒரே எக்ஸாக்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய காளை வர்றதுனால எல்லாம் முக்கியமான காளையாக வருது. அதான் அங்கே ஒரு ஸ்பெஷல்.
ஸோ ஆழ்வார் புலி ஜூனியரு, இது சீனியர். ஆமாம். ஸோ எலெக்ஷனுக்கு அப்புறமா இதான் ஃபஸ்ட்டு பெரிய தெருவு. அதனால நிறைய ஆர்வமாக வந்திருக்காங்க. எல்லா முன்னணி காளைகளும் பங்கேற்றிருக்கு. ஸோ போல்ரெட்டியார் குரூப்ஸு, இது தொடர்ந்து நிறைய முன்னணி காளைகள். ஸோ போல் பேர் சொல்லுங்க. காளை பேரு? காளை பேரு சூளகிரி வேணிஷா.
வாசார் வாசார் வழிகாட்டு மாணவர் சீக்கிரமா வாசார் ப்ளீஸ். டைம் ஆகுது வாங்க.
ஸோ சிறப்பு பேச்சாளர்கள் சாமிஜி, நரசிம்மன் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க.
7:30 மணிக்கு விழா ஆரம்பிச்சிடணும். எல்லாம் வட மாவட்டத்தின் அனைத்து முன்னணி காளைகளும் பெரிய பள்ளம் வீதியில 2 மாசம் கழிச்சு வீதியில சிறப்பா அற்புதமா அழகா சிறப்பா மற்றும் அனைத்து வீடியோகிராபர்களும் வருக வருகல அன்போடு வரவேற்கிறோம். கெட்டிப்புடி சார், கெட்டிப்புடி சார், கெட்டிப்புடி மாடு, கெட்டிப்புடி மாடு, கெட்டிப்புடி. போட்டு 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 வேகமா போடலாம். வழிகாட்டு காளைகள் கொண்டு வா சார். நான் 2 மாசம் ரெஸ்ட் பண்ணி வந்துக்கிறானா மாடெல்லாம் கெட்டியா புடி. ஆமா, மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டோம். நான் சரவணா போட்டு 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 அப்பா போட்டு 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 வேகமா வேகமா வழிவிடு. மாடு பின்னாடி மாடு வருது சார். மாடு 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 போட்டு சார். போட மாட்டேன் சார். மாடை தயவு செய்து யாரும் விடாதடா. மாடு விடாத, மாடு விடாத, மாடை கையில பிடிச்சுப்போ. மாடை விடாத, மாடை கையில பிடிச்சுப்போ, மாடை கையில பிடிச்சுப்போ, மாடை கையில பிடிச்சுப்போ. நண்பா தலைவா மாடை கையில
ரொம்ப நாளைக்கு அப்புறம் eruthuvidumthiruvizha, அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் நிறைய முன்னணி காளைகள் வந்திருக்குது.
வழிகாட்டு கலையில ஆழமா காட்டுப்பா. ஏப்பா புடிச்சுப்பா, புடிச்சுப்போ, கையில பிடிச்சுப்போ. மாடை மாடை கையில பிடிச்சுப்போ.
கூட நம்ம காளையன் காதலன் கிறிஷ்.
மாடை நெருக்காத, மாடை நெருக்காத, பிரியா பிடிச்சுப்பா.
ஸோ போட்டி எப்படி இருக்குது?
மாடை நான் 2 மாசம் ரெஸ்ட் பண்ணி வராங்கன்னா செத்து புடிச்சு எல்லாம் பண்ணுவாங்க.
போட்டி வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் கழிச்சு எல்லா மாடுமே ரெஸ்ட் எடுத்து வந்திருக்கு.
கெட்டியா பிடிக்க மாடை. ஆமா, நான் பிரியா இருக்கணும். மாடு மாடு வழிகாட்டு மாடு வழி விட்டுருப்பா, வழி விடுரு.
அதனால எந்த மாடு வந்து முன்னில இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது.
ஸோ உடனுக்குடனே அப்டேட் வந்துடும். டான் சிவா வந்திருக்கிறாரு. ஸோ அதனால உடனுக்குடனே வந்து அப்டேட் வந்துட்டே இருக்கேன், கவலைப்படுத்துறாதீங்க. ஓகே, இது தெனா விட்டது. ஆமாம், எல்லாருமே அந்த கிளைமேட்டும் வந்து சூப்பராக இருக்குதா? சரி பார்க்கலாம். ஸோ தங்க தளபதியார் செம்படுமத்தூர் கஜா புயல் குரூப்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? ரெண்டு. ஒரு கண்ணு ஒன்று வந்திருக்கா? ஓ, திருப்பத்தூர் மாவட்டம் Ezhumalai express. Okay, thank you.
மாடு ஒட்டியே உட்காந்ததுனால கொஞ்சம் கண்ட்ரோலாக வந்துச்சு.
என்ன பேருங்க? பேரு ஏழுமலை எக்ஸ்பிரஸா?
ஏழுமலை எக்ஸ்பிரஸ்.
ஆ, எந்த ஊருங்க? திருப்பத்தூர். ஏழுமலை எக்ஸ்பிரஸ்ஸு திருப்பத்தூர்.
வேற வேற ஒரு காட்டு மாடு ஏற்று வந்திருக்காங்க, பிடிக்கவே முடியல. செம்மையா சேட்டை பண்ணுது. ஸோ ஒன்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல். ஆல்ரெடி நம்ம ஒரு ஓம் வீடியோ பார்த்துருப்போம். கஜா புயல் என்னுடைய ஃபேவரெட்டு. கண்டிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பேருங்க, இது பேர்
Kallarasampatti red rose.
Kallarasampatti red rose. எந்த டிஸ்ட்ரிக் இது? திருப்பத்தூர். ஃபோட்டோ அப்படியே பேர் சொல்லுங்க. காலை பேர்
Baradarami நானும் ரவுடி.
பரதராமி நானும் ரவுடி. ஸோ பரதராமி நானும் ரவுடி. ஸோ நம்ம ஊர்லேருந்து நிறைய காளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதே சந்தோஷம்தான். பார்க்குறது எப்படி இருப்பாருங்க, நிஜமாக ரவுடி மாதிரி தான் இருக்கு.